பவள விழாவை பத்தி வந்து தவெக தலைவர் கிண்டல் பண்றாரு. அவங்க பாரம்பரியமா நடத்திருக்காங்க, அதை ஏன் கிண்டல் பண்றீங்க? அதனால மக்களுக்கு என்ன? நாளைக்கு வந்து நான் வந்து 70வது வயசு கொண்டாடுறேன், சிறப்பாக கொண்டாடுறேன் அப்படின்னா 70 வயசு கொண்டாடுறது அதே தான் சொல்லுவோம். அப்படி கொண்டாட சொல்ல முடியாது. Talk sense. Just because வந்து எதிர்கட்சி ஒருத்தர் எதுக்கணுன்றதுக்காக கண்டதெல்லாம் சொல்லிட்டு இருக்கக்கூடாது. நியாயத்தை சொல்லணும், உண்மையை சொல்லணும். நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லாத கட்சியை பத்தி நீங்க கேள்வி கேட்டுறீங்க. இனிமே அந்த கேள்வியை கேட்காம அவரை கூப்பிட்டு ஒரு 1000 பிரஸ்ஸை வச்சு பதில் சொல்ல சொல்லுங்க. Ask him his policies. Let not his party talk about people, instigate violence. அது பண்ணாம இருக்கிறது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து அந்த மாதிரி இழிவா பேசிட்டு இருக்காருல்ல, கையை வச்சு பாருன்றாரு. என்ன நடக்குது, மக்களுக்கு என்ன புதிதா சொல்ல போறோம், what is the requirement of the பீப்புள்ன்றதை கணிக்கணும் முதல்ல. அதை விட்டுட்டு என் தலைவனை தொட்டு பாரு, என்ன பண்றேன் பாரு, கூட இருக்கணும், உன்னை வெட்டி பார்த்துருவேன், வெட்டிடுவோம், குத்திடுவோம் பேசுறது அரசியலா? We talk about policy. மக்கள் வந்து என்ன பண்ணணும், what are we going to tell the new generation that is there? 2025இல் அதிகமான இளைஞர்கள் நாடு இந்தியான்னு இருக்கும்போது we have to make our country proud, we have to make our country grow economically. நாலாவது இடத்துல முதல் இடத்துக்கு எப்படி போகணும்னு சிந்திக்கணும். அதுக்கான திட்டங்கள் வைத்திருக்கீங்க சொல்றது அரசியல். நான் இவனை தொட்டு பாரு, அவனை தொட்டு பாரு, என் ஆளு தொட முடியுமா வைக்க முடியுமான்னா என்ன தூண்டுறீங்க? அப்படியாரு அடிக்க போறாங்க எல்லாரையும். அப்படி பட்ட அரசியல் அல்ல. Nobody is attacking anybody.